எல்லாருக்கும் வணக்கம், எப்படி இருக்கீங்க? இந்த சேனலை முழுக்க முழுக்க தளபதி அவர்களுக்காகவே அப்படியே மாற்றி அமைச்சனால பல சென்சிட்டிவான விஷயங்களை வந்து நான் வந்து இந்த சேனலில் வந்து பேசுறது கிடையாது. அது ஒன்று. ரெண்டாவது, அப்படியே நம்ம சென்சிட்டிவான விஷயத்தை பேசினா கூட நீங்கள் யாரும் பெருசாக ஆர்வம் காட்டுறது கிடையாது. ரெண்டு, இந்த ரெண்டு விஷயத்துக்காகவும் நான் வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் இந்தியாவில் நடந்தாலும் அதை பற்றி நான் பேசாமல் போயிருக்கேன். உதாரணத்துக்கு இப்போ ரீசெண்டாக நடந்த ஆர்ஜிகர் மருத்துவமனையுடைய அந்த ஒரு பெண் கற்பழித்து கொல்லப்பட்ட அந்த ஒரு விஷயமா இருக்கலாம். அது மாதிரி இப்போ ரீசெண்டாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஒரு மீட்டிங் ஒன்று நம்ம அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க நம்மளுடைய உற்பத்தியாளர்கள் முதலாளிகளுக்கு எல்லாமே, ஓகேங்களா? ஸோ அதில் வந்து ஒருத்தர் வந்து ஜிஎஸ்டியை பற்றி ரொம்ப அருமையாக விமர்சனம் பண்ணியிருந்தார். பண்ணுக்கு ஜிஎஸ்டி இல்லை, ஜாமுக்கு ஜிஎஸ்டி போடுறீங்கன்னு. பட் அவர் தனியாக கூப்பிட்டு வச்சு மன்னிப்பு கேட்குற அளவுக்கு அவர் மிரட்டி சில விஷயங்கள்லாம் பண்ணாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இருந்தாலும் நம்ம அதை பற்றி பெருசாக பேசுறது கிடையாது. ஸோ அப்படி ஒரு ரீசெண்டான விஷயம் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்க விஷயம் laddu. எஸ், இந்த laddu மேட்ரு ஆந்திராவில் இப்போ மிகப்பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. அந்த மேட்டரை நான் கையில் தொடவே இல்லை. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு laddu பிடிக்காதுன்னு கிடையாது. அஃப்கோர்ஸ் நமக்கு லட்டும் பிடிக்கும், வெங்கடாச்சலபதியும் பிடிக்கும். பட் அந்த அரசியல் நமக்கு பிடிக்கல, லட்டுல இருக்க அரசியல் நமக்கு பிடிக்கல. ஸோ அதனால வந்து அதை பற்றி பேசுறது கிடையாது. நான் சொன்ன மாதிரி அதை பற்றி பேசினாலும் நீங்கள் யாரும் பார்க்க போகிறது கிடையாது. ஸோ vijay அவர்களை பற்றி நம்ம பேசுறது மட்டும் தான் நம்மளுடைய ஒரே சேனல் குறிக்கோளை வச்சிருக்கேன். பட் அப்பார்ட் ஃப்ரம் that அதை பேசணும்னு எனக்கும் ஆசைகள் இருக்குது, உங்களின் விருப்பப்படி, ஓகேங்களா? பட் இப்போ இந்த laddu மேட்டரை பற்றி நான் இங்கே பேச போகிறேன். அதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாமல் vijay அவர்களை சீண்டி விட்டுருக்காங்க ரெண்டு பேர். அவங்க சீன்றது கிடையாது, அவங்களுடைய ஃபேன்ஸ் சீண்டி வச்சிருக்காங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக மெய்யழகன் படத்துடைய ஆடியோ லான்ச்சுக்காக karthi அவர்கள், suriya அவர்கள் வந்து ஆந்திராவுக்கு போயிருந்தாங்க. அந்த ஆடியோ லான்ச் ப்ரொமோஷன்ஸ்க்காக, ஆடியோ லான்ச் கிடையாது, ப்ரொமோஷன்ஸ்க்காக போயிருந்தாங்க. அந்த ப்ரொமோஷனில் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க லட்டை பற்றி. ஸோ அதற்கு வந்து சட்டையில் ஒரு ஆன்சரை வந்து karthi சொன்னது வந்து மிகப்பெரிய இஷ்யூ ஆகி அதற்கு அவருக்கு படம் pawankalyan கண்டனம் தெரிவித்து அதற்கு வந்து மன்னிப்பு கேட்டு அவர் வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களின் மானத்தை கொண்டு போய் காலடியில் போட்டு பதிச்சுட்டு வந்திருக்காப்புல, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இப்படி அவர் மன்னிப்பு கேட்டு மானத்தை வாங்கினது மட்டும் பத்தும் பத்தாதுக்கு அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, தளபதி மட்டும் ஒழுங்க, அவர் மட்டும் மன்னிப்புலாம் கேட்கலையா, அவர் ஒரு படத்துக்கு பிரச்சனை வந்து மன்னிப்பு கேட்கலையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் Twitter ல வந்து பேசியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான பதிலடி வீடியோ தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ அந்த வீடியோ நம்ம போய் பார்க்கறதுக்கு முன்னாடி தளபதிக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு படத்துக்கு, அப்போ அந்த தளபதி என்ன பேசினார்ன்றதை முதல்ல நம்ம பார்த்துட்டு வந்துருவோம். அதில் மன்னிப்புன்னு ஒரு வார்த்தை அவர் கேட்டிருந்தாருன்னா இந்த சேனல் நான் முடியல, ஓகேங்களா? ஸோ அந்த விஷயத்தை பார்த்துட்டு அதற்கும் இதற்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்றதான் இந்த வீடியோவே.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த தலைவா திரைப்படம் சில தவிர்க்க முடியாத சில காரணங்கள்னால தமிழகத்தில் ரிலீஸ் ஆகலை. கரெக்டாக ரிலீஸ்க்கு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி சில அன்ஐடென்டிஃபைட் பர்சன்ஸ் கிட்ட வந்து சில கடிதங்கள், தேட்டர் ஓனர்ஸுக்கு சில மிரட்டல்கள், இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணினா சில ப்ராப்ளம் வரும், அது வரும் அப்படி இப்படின்ட்டு. ஸோ அதனால் சில இதை யோசித்து தான் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு இந்த டிலே. ஸோ எல்லாருமே ஹோல் யூனிட்டே கொஞ்சம் ரொம்ப ஆடி போய் தான் இருக்கும், அதிர்ச்சியில் இருக்கும். இது வந்து நாங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். அவங்க கூடிய சீக்கிரம் எங்களை மீட் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
கிட்டத்தட்ட இது ஒரு ரெண்டரை நிமிஷம் வீடியோ. இந்த வீடியோவில் தளபதி அவர்கள் வந்து எங்கேயுமே மன்னிப்பு அப்படின்ற ஒரு வார்த்தையை உபயோகிச்சிருக்க மாட்டார். அதை மீறி அவரும் இந்த படம் வந்து வரதுக்கான எதிர்பார்ப்பில் இருந்தார், எல்லாமே இருந்துச்சு. பட் கடைசி நேரத்தில் சில விஷயங்களால இது வந்து இந்த மாதிரி நிறுத்தப்பட்டுருச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சொல்கிறாரே ஒழிய, என்னை மன்னிச்சிருங்க, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவங்கள்ட்ட வந்து கேட்கவே கிடையாது. அண்ட் அஃப்கோர்ஸ் ஒரு திருடன் திருடன்ட்ட போயிட்டு என்ன சொல்லுவாங்க, திருடாதரா அப்படின்னு சொன்னால் அவன் திருந்த மாட்டான், எப்படி திருட தான் பார்ப்பேன். அப்படி ஒரு நிலைமை தான் தலைவர் படத்துக்கு. இந்த படத்தை யார் பிளாக் பண்ணதுன்னு vijay அவர்களுக்கு தெரியும். ஆனால் திருப்பியும் அவங்க கிட்ட தான் நம்ம போய் பர்மிஷன் வாங்க முடியும். ஏன்னா அவங்க தான் சிஎம். அப்போ அவங்களுக்கு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் கிடைச்சா தான் போய் பார்க்க முடியும். ஆனால் அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, அதெல்லாம் கூட கடநாடு கிடைக்கலன்னு சொல்லி கிண்டல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்படி ஒரு தயாரிப்பாளர் வந்து உபயோ எடுத்த படத்தை இந்த மாதிரி ஒரு சிக்கல் வரதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ண வேண்டிய டேட்டில் ரிலீஸ் பண்ண முடியாமல் தமிழ்நாட்டில் மட்டும் மற்ற எல்லா இடத்துலையுமே ரிலீஸ் பண்ணியாச்சு. இந்த வீடியோலையும் சொல்லியிருப்பாரு, அது தமிழ்நாட்டில் வந்து ரிலீஸ் பண்ண முடியாமல் போன சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டுட்டாங்க. ஏன்னா எல்லா இடத்துக்கும் ஆல்ரெடி அந்த டேட் ஃபிக்ஸ் ஆகி அனௌன்ஸ்மெண்ட் வந்து அந்த ரிலீஸ் பண்ணுற நேரத்தில் இங்கே பிரச்சனை வரும், ரிலீஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ இதுதான் அந்த டயத்தில் நடந்த சோ மிகப்பெரிய இஷ்யூ. அது வந்து தளபதிக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் நடந்த நேரடி சண்டையே அது. அது எல்லாருக்குமே தெரிஞ்சு. டைம் டு லீட்னு போட்டு அந்த ஒரு வார்த்தைக்காக அந்த படத்தை நிறுத்தினாங்க. அப்போ கூட மன்னிப்பு கேட்காத தன்மான தமிழன் தான் தளபதி. ஆனால் இங்கே karthi என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய ஒரு மீம்ஸை போட்டு கேள்வி கேட்குறாங்க. அதில் வந்து laddu சீன் வச்சு ஒரு மீம் வருது. கண்ணா laddu திங்க ஆசையா அப்படின்னு சொல்லி அந்த ஆங்கர் கேட்குறாங்க. அதுக்கு karthi வந்து என்ன சொல்கிறாருன்னா, லட்டா எனக்கு வேண்டாம், laddu வந்து இப்போ சென்சிட்டிவாக போயிட்டு இருக்கு ஆந்திரால, ஸோ அதனால் அதை பற்றி இதை பேச வேண்டாம் அப்படின்னு தான் சொல்கிறாரு ஒழிய லட்டை பற்றி கிண்டல் பண்ணல. First point. ரெண்டாவது, அந்த சொன்ன மேனரிசம் வேணா அவர் எப்பயும் போல ஒரு ஃபன்னியாக ஸ்மைலா ஐயோ இந்த கேள்வியில் என்ன கோத்து விடாதீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாரு ஒழிய இந்த லட்டை பற்றியோ திருப்பதியில் நடந்த அந்த விஷயத்தை பற்றியோ அவர் எந்த இடத்துலையுமே மென்ஷன் பண்ணலை. ஸோ இப்படி இருக்கும்போது pawankalyan அவர்கள் ஒரு பேட்டியை கொடுக்குறாரு. நீங்கள் இந்த மாதிரி வந்து எங்களுடைய சனாதானத்தை வந்து நீங்கள் வந்து கேள்விக்குறியாக்குறீங்க, இந்துவிசத்தை வந்து நீங்கள் வந்து அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி அவர் பேட்டி கொடுக்கவும் விழுந்தடிச்சு பதறிக்கிட்டு போய் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் வந்து தெரியாமல் பேசிட்டோம் அப்படி நீங்கள் கேட்டா இருந்தீங்கன்னா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. பட் மேட்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல பவன் கல்யாணுக்கும் கார்த்திக்கும் அங்கே பிரச்சனையே கிடையாது. pawankalyan அவர்களுக்கும் பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கும் தான் பிரச்சனை. pawankalyan போட்ட இந்த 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 விஷயத்தை வந்து அவர் பெரிய அரசியலாக பண்ணிட்டு இருக்காரு. அதற்கு வந்து பிரகாஷ்ராஜ் வந்து அங்கே அவர் வெளிநாட்டில் ஷூட்டிங்ல இருக்காரு. அவர் வந்து ஒரு ட்வீட்டை போடுறாரு, அவர் வந்து ரிப்ளை கொடுக்குறாரு, நீங்க வந்து இந்த மாதிரி இந்த வச்சு அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு. அப்போ அதற்கு pawankalyan வந்து நீ தைரியம் இருந்தா முன்னாடி நேராக வந்து பேசுன்னு அவர் சொல்ல. அப்போ பிரகாஷ்ராஜ் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் சொன்ன கருத்து வேற, பட் இருந்தாலும் நான் வெளிநாட்டில் இருக்கிறனால இப்போ என்னால் வர முடியாது, நான் வந்துட்டு உங்களை வந்து மீட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரகாஷ்ராஜ் சொல்றாரு. ஸோ பிரகாஷ்ராஜ் அன்னையில இருந்து பிஜேபி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு ஆளாக தான் இருக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் சண்டையில வாலண்டியரா போய் வாயை கொடுத்து அசிங்கப்பட்டது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மக்களின் மானத்தையும் சேர்த்து வாங்கியிருக்கு. இது எதுக்காக? தான் படம் வந்து அங்கே ஓடணும். ஏன்னா தெலுங்குல மார்க்கெட்டு இருக்குது, சூர்யாக்கும் சரி கார்த்திக்கும் சரி ஓரளவுக்கு மார்க்கெட் இருக்குது. அப்படி இருக்கும்போது தன்னுடைய படம் அங்கே ஓடணும், இல்லைன்னா படத்தை ஓட விட மாட்டாங்க. ஏன்னா இப்போ ஒரு டெபு டெபுட்டி சிஎம் வேற pawankalyan. ஸோ அப்படி இருக்கும்போது தன்னுடைய படம் ஓடுறதுக்காக தன்னுடைய மானத்தையும் சரி தமிழர்கள் மானத்தையும் கொண்டு போய் அடையாளம் அடமான வச்சிட்டாரு. நம்ம suriya அவர்கள் படத்துக்கு வேணா எதற்கும் துணி துணிந்தவன் அஞ்சான் அப்படின்லாம் வந்து படம் பேர் வச்சு இது பண்ணுவார். ஆனால் அவருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டார், யாருக்கு அசிங்கம்னாலும் கவலைப்பட மாட்டார். ஹிந்தி வேண்டாம் போடான்னு சொல்லிட்டு டிஷர்ட் போட்டு கத்துவாங்க, கடைசியில் பார்த்தா அம்பானி வீட்டில் போய் குத்துவாங்க. ஏன்னா இப்படி இருக்கீங்க? எனக்கு சுத்தமாக எனக்கு சுத்தமாக புரியல. கொரோனா டயத்தில் தான் வந்து படங்களை வந்து ஓடிடியில் போய் ரிலீஸ் பண்ணீங்க, ஏன்னா உங்களுடைய வருமானம் பாதிக்கப்பட்டுருன்னு. அப்போ ஃபேன்ஸ் கண்ணுக்கு தெரியல. அதுக்கப்புறமா வந்து படம் வந்து ஒன்று ரெண்டு படம் தேட்டரில் விட்டாலும் படம் பெருசாக போகல. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இந்த படத்துக்கு திருப்பி பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுக்காக ஒட்டுமொத்த தமிழ் மானத்தையும் கொண்டு போய் வைக்கிறீங்க. இதே ஒரு வேலையை தான் வந்து ஒரு கட்டத்தில் சத்யராஜ் அவர்களும் செஞ்சார். சத்யராஜ் வந்து மிகப்பெரிய தமிழ தமிழன் உணர்வு கொண்ட ஒருத்தர், நம்மளாம் வந்து ம மதித்த ஒரு காலகட்டத்தில் அவரும் இதே மாதிரி என்ன பண்ணுறாருன்னா பாகுபலி படத்துக்கு போயிட்டு மன்னிப்பு கேட்கிறாரு. சரி, பாகுபலியாவது மிகப்பெரிய பட்ஜெட்டை போட்டு பேன் இந்தியாவை எடுத்துட்டாங்க, வேறு வழி இல்லை, நான் மன்னிப்பு கேட்கலன்னா பிரச்சனை யாருன்னு சொல்லிட்டு எங்கே கன்னடாவில் வந்து பிரச்சனை யாருன்னு சொல்லிட்டு கன்னடா ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து மன்னிப்பு கேட்டார். ஏன்னா அந்த தண்ணி மேட்டர்லாம் பயங்கரமாக பேசியிருந்தார், கன்னடா தண்ணி மேட்டர்லாம் ஒரு கட்டத்தில். ஸோ அப்படி இருக்கும்போது தைரியமாக இருக்க வேண்டிய எல்லாருமே தனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே அப்படியே தன்னுடைய மானத்தை விட்டாலும் சரி மற்றவங்க மானத்தை சேர்த்து விட்டுட்டு போயிடுறாங்க. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, சாதாரண மனுஷன் தனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா வேறு வழி இல்லை. இப்போ நம்மளாம் ஒன்றுமே கிடையாது, நம்மளாம் வேறு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாம முடிச்சுட்டு இருப்போம். அதனால சரி போங்கடான்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் இவங்களாம் மிகப்பெரிய ஐக்கான், இவங்களாம் மிகப்பெரிய ரோல் மாடல்ஸாக இருக்காங்க, ஃபிலிம் ஸ்டார்ஸாக இருக்கிறாங்க, எல்லாரும் கொண்ட கொண்டாடக்கூடிய ஒரு ஒரு இடத்துல இருக்கும்போது நம்ம சொன்னது தவறாக இருந்தால் மன்னிப்பு கேட்கலாம். இதே karthi அவர்கள் வந்து உண்மையாலுமே அந்த லெட்டர் தான் மீன் பண்ணி அவர் சொல்லியிருந்தார் அப்படின்னா அவர் வந்து மன்னிப்பு கேட்கறது தவறு கிடையாது. ஆனால் அந்த வீடியோ பார்க்கும்போது அவர் வந்து அந்த லெட்டர் பேஸ் பண்ணி சொல்லலை, அந்த கிளிப்பிங் எனக்கு கிடைக்கல, இல்லைன்னா ஆட் பண்ணியிருப்பேன். நான் ஒரு பார்த்தேன், பட் அதை எடுத்து வைக்க முடியல. ஸோ அந்த டயத்தில் சிரிச்சுட்டு தான் அவர் சொல்லியிருப்பார். அண்ட் சென்சிட்டிவான மேட்டர், அதை பற்றி கேட்காதமா அப்படின்னு தான் சொல்லுவார். அதை பற்றி நக்கல்லாம் வந்து பண்ணவே மாட்டார். அப்படி இருக்கும்போது உண்மையாலுமே karthi அவர்கள் தான் வந்து தப்பு செய்யலை அப்படின்னா அதற்கு pawankalyan அவர்களுக்கு ரிப்ளை கொடுத்துருக்கலாம். நான் வந்து படத்தில் அந்த ஒரு மீமை பார்த்து அதற்கு வந்து ஒரு விஷயத்தை மட்டும் தான் லெட்டை பற்றி கேட்காதுன்னு சொன்னேன் ஒழிய மற்றபடி இந்த லெட்டை பற்றி பேசலை அப்படின்னு சொல்லி பேசியிருக்கணும். பட் அதெல்லாம் செய்யாமல் கொண்டு போயிட்டு மொத்த மொத்த பேரையும் சரி கவுத்து விட்டுறாங்க. என்ன பண்ணுறது? ஸோ இந்த அளவுக்கு தான் வந்து நடிகர்களுடைய தைரியம் இருக்குது. இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா தளபதி அவர்களுடைய தைரியத்தை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க, கேள்வி கேட்குறாங்க. தலைவா படத்துக்கு மிகப்பெரிய பிரச்சனை வந்து எல்லா இடத்துலையும் ரிலீஸ் ஆகி படங்கள் வந்து சிடியில் வந்து அதுக்கப்புறமா தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த தமிழ் அந்த படம் வந்து வசூல் வசூலில் வந்து ஓரளவுக்கு வெற்றி பெற்ற படம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது அவ்வளோ பெரிய பிரச்சனையிலும் ஒரு த ஒரு இடத்துல கூட மன்னிப்பு கேட்கல. பிஜேபி கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிமானிட்டைசேஷன் போட்டோடனே ஒட்டுமொத்த பேரும் மோடி அவர்களுக்கு ஆதரவாக பேசும்போது அதோடைய நிறை குறையை எடுத்து சொல்லி இது வந்து மக்களை வந்து துன்பப்படுத்துகிற விஷயமா இருக்குது, இதற்கு ஒரு முடிவு செய்யுங்கன்னு சொல்லி வாய்ஸ் கொடுத்ததும் vijay அவர்கள் தான். ஸோ இப்படி தமிழன்னா ஒரு தைரியம், அந்த தைரியம்னா அதை நம்ம தளபதி மட்டும்தான் பார்க்கணும். பட் இதற்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார் இந்த மாதிரி வந்து தைரியத்தோட. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து vijay அவர்களுடைய அண்ணனை சொல்லலாம். யாரு? விஜயகாந்த் அவர்கள் தான். பட் விஜயகாந்த் அவர்கள் வந்து உண்மையான தெலுங்கனா இருந்தாலும் ஆனால் உண்மையான தமிழன் அவர். இந்த விஷயத்துல எனக்கு பிடிக்கும். ராதாரவி அவர்களும் எனக்கு பிடிக்கும். ஏன்னா அவர் தமிழ் படங்கள் நடித்தாலும் தன்னை வந்து தெலுங்கனா தான் அவர் வந்து எப்பயுமே சொல்லுவார் ஒழிய தமிழனை சொல்ல மாட்டார். அதே மாதிரி தான் இங்கே விஜயகாந்த் அவர்கள். அவர் தெலுங்கனாக இருந்தாலும் அவர் உண்மையான தமிழராக தான் இருந்தார். அவர் வந்து முழுக்க முழுக்க தமிழ் உணர்வோடு தான் இருந்தார். தமிழ் படங்களில் மட்டுமே நடித்தார். அவருக்கு இருக்க தைரியம் வேறு எதுவும் யாருமே கிடையாது. நிறைய வீடியோஸில் கூட நான் கேட்டிருக்கேன். ஒரு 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 வாட்டி வந்து ஒரு மீடியாவில் ஒருத்தர் சொ- சொன்ன விஷயம் இது. ஆஹ் இதே மாதிரி ஒரு பிரச்சனை கர்நாடகாவில் ஒரு ஷூட்டிங் எடுக்க போகும்போது ஆஹ் இந்த வாட்டாள் நாகராஜன் அந்த ஏரியாவில் ஒருத்தர் இருப்பார். அவர் எப்பவுமே தமிழர்களை வந்து பிரச்சனை பண்ணிட்டே இருப்பார். இந்த படங்கள் ரிலீஸ் ஆகும்போது பிரச்சனை பண்ணக்கூடிய ஒரு ஆள். அந்த ஆள் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, ஷூட்டிங் எடுக்கிற இடத்துல ஏதோ பதாகைகளோ ஏதோ ஒரு விஷயத்துல வந்து தமிழ் எழுதிருக்கணும், தமிழ் எழுதியிருக்கும் போது அதை எழு மாற்றிட்டு கன்னடத்தில் எழுத சொல்லி பிரச்சனை பண்ணியிருக்காங்க. பட் அந்த இடத்துல போய் ஒத்த ஆளா நின்று மொத்த பேரையும் ப- ஓட விட்டது வந்து விஜயகாந்த் அவர்கள். ஸோ அப்படி ஒரு தைரியமான நபராக வந்து விஜயகாந்த் அவர்கள் இருந்தார். பட் இவங்க ரெண்டு அண்ணன் தம்பிங்க ஒரு ஸ்டேட்ல தன்னுடைய படம் ரிலீஸ் ஆகலை அப்படின்னா மிகப்பெரிய உனக்கு நஷ்டமாயிர போதா? கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது மெய்யழகன் படம் படம்னா வந்து முன்ன சி- மிஞ்சி போனால் சின்ன பட்ஜெட்டில் தான் எடுத்திருப்பாங்க, மிகப்பெரிய பட்ஜெட்டில் எடுத்திருக்கிற வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது அதிக லாபம் எடுக்கிறதுக்கு தன்னுடைய மானத்தையும் தமிழ் மானத்தையும் கொண்டு போய் அடுத்தவங்க காலில் வைக்கிறியே, இது எந்த வகை நியாயம்? pawankalyan அப்படி pawankalyan வந்து சமன் சனாதானம் போயிருது, இந்து விஷயத்தை கேவலப்படுத்திட்டேன்ற மாதிரி தான் அவர் போறாரு. ஆனா அவர் எந்த அளவுக்கு நியாயமா இருக்கான்றதை பார்த்து தான் நீனும் செய்யணும். அவர் டெபுட்டி சிஎம் இருக்கான்ற ஒரே காரணத்துக்காக போய் காலில் மொத்தம் விழுந்துடக்கூடாது. எனியோ கைஸ், ஸோ இந்த அளவுக்கு ஆஹ், ஒரு ஒரு எப்படி சொல்றது, மானம் மரியாதை எல்லாத்தையும் விட்டுட்டு பிழைக்கிறதுக்கு பதிலாக பிழைக்காம இருக்கலாம். பட் இவங்க வந்து தளபதி கூட கம்பேர் பண்ணி தளபதியை வந்து பயப்படுறாரு, தளபதி வந்து அப்படி பேசுறாரு, இப்படி பயந்துட்டாரு அப்படின்னு எவனா சொன்னீங்கன்னா அதுக்கான இடமே கிடையாது, அதுக்கான சான்ஸே கிடையாது. பயந்தவர் இன்னைக்கு இவ்வளோ பெரிய சக்தி எதிர்த்து முதல்ல அரசியல் இறங்கிருக்கவே மாட்டார். அந்த துணிச்சல் எந்த ஹீரோக்காவது இப்போ இருக்கிற ஹீரோக்கு இருக்குன்னா தைரியமா வாங்க, வந்து களத்துல நில்லுங்க, தனியா நில்லுங்க. முடிஞ்சா முடிஞ்சா சத்தியமா என்னால முடியாது. ஸோ அதனால don't ever never compare with Thalapathy to any heroes. So another video. Love you all, take care, bye.